எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வேறு ஒன்றும் இல்லைங்க, டெய்லி காய்ச்சி எடுத்து வச்ச பாலாடை இருக்கு இல்லையா, அதை நல்லா எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு வாட்டி அடித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து கஸ்டர்ட் பவுடர் கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து அதில் கொஞ்சமாக பால் விட்டு நீங்கள் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருள் மட்டுமே போதும். இது ஐஸ்கிரீம் பவுடர் எதுவுமே தேவையில்லை. நம்ம இந்த ரெண்டு பொருளை வச்சுமே நம்ம சூப்பராக ஐஸ்கிரீம் செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்து தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கிறேங்க. காய்ச்சிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இந்த கஸ்டர்ட் பவுடர் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து திக்காயிடும். ரொம்ப நீங்கள் விட்டிங்கன்னா மாவு தோசை மாவு பதத்துக்கு போயிடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த க்ரீமு, அந்த க்ரீமும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்கூப் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கணக்கு பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா ஈவனாக உங்களுக்கு பிளெண்டாகி வரணும். அதனால தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டைட்டாக மூடி போட்டு ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பாருங்கள். மூணு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொலைடாக ஒரு மாதிரி கிறிஸ்டல் ஃபார்மேஷனில் இருக்கும். மறுபடியும் நீங்கள் அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு திருப்பியுமே நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது திருப்பியுமே தண்ணியான கன்சிஸ்டன்சி தான் இருக்கும். மறுபடியுமே நீங்கள் அதே மாதிரி அந்த கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் கழித்து மறுபடியும் எடுத்துகிட்டு இன்னும் ஒரு தடவை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கிறீங்களோ அத்தனை தடவை உங்களுக்கு வர்றப்போ நல்ல க்ரீமியாக உங்களுக்கு கிடைக்கும். நான் இப்போ மூணாவது தடவை நான் உங்களுக்கு திருப்பி பிளெண்ட் பண்ணி காட்டுறேன். மூணாவது தடவை ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது சாதாரண டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சேன் எனக்கு கிறிஸ்டல் ஃபார்மேஷன் ஆகுது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் கண்டெய்னரு பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா காற்று போகாத ஒரு டப்பாக்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது ஒரு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். மறுநாளுக்கு நீங்கள் எடுக்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் நீங்கள் இந்த ஸ்கூப்பை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு மேலே நீங்கள் வேணும்னா டெக்கரேட் பண்ணுறதுக்கு நட்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அது மேலே தூவி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த டூட்டி ஃப்ரூட்டி, சின்ன சின்னதான சுகர் கேண்டீஸ், அப்புறமா சாக்லேட் சிரப்ஸு அப்படி ஏதாவது மேலே போட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெறுமனையே கூட சர்வ் பண்ணலாம். வீட்டில் வச்சு நம்ம ஈஸியாக இருக்கிற பொருள் வச்சு அருமையான ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி நம்மளே தயார் பண்ணியாச்சு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் நாமளே செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.